Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனையோ ஷோ இருந்தாலும் நம்மளோட ஷோ மாதிரி யூனிக்கான ஒரு ஷோ கிடையவே கிடையாதுங்க. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக, இன்ஃபர்மேட்டிவாக, ஹெல்த் கண்டென்ட் உள்ள எல்லா விஷயங்களுமே வந்து நம்மளோட இந்த ஷோவில் கொடுத்துட்டு வரோம். இன்னைக்கு செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு நீங்க ரெடியா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேன். வாங்க ஷோக்குள்ள போயிடலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். வருமுன் காப்பதே நலம் அப்படிங்கிற ஒரு பழமொழியை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போங்க. வந்ததுக்கு அப்புறமா வந்து யோசிக்காம முன்னாடியே வந்து நம்மளோட பாடியும் சரி மைண்டையும் சரி எப்படி ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா வச்சுக்கிறது, ஹெல்த்தியா எப்படி வச்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம் தான் யோகாசனம். அந்த யோகாசனத்தை இந்த செக்மெண்ட்ல எவ்வளவு ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து உடல் எடையை வந்து எப்படி அதிகரிக்கிறது அப்படிங்கிறதுக்காக உள்ள ஆசனங்களை வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அது ஒன்று ஒன்றா வந்து பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வஜ்ராசனால உட்காந்துடலாம். இது வஜ்ராசனா. வஜ்ராசனாலே வந்து நிறைய வேரியேஷன்ஸ் இருக்குது. நிறைய மாடிஃபை பண்ணியாக வந்து நம்ம வந்து செய்யலாம். அது இப்போ வந்து வித் சப்போர்ட்டோட, அதாவது வந்து தலையணை அந்த மாதிரிலாம் வச்சுட்டு வந்து நம்ம நிறைய செய்யலாம். இப்போ ஃபஸ்ட்டு வஜ்ராசனம் செஞ்சிடலாம். இதில் ஒரு வேரியேஷன் நம்ம செஞ்சிடலாம். கால்கள் வந்து நல்லா இந்த ரெண்டு பெருவிரல்கள் நல்லா சேர்ந்த மாதிரி இருக்கணும். அந்த குதிக்கால் மேலே வந்து இப்படி உட்காரணும். ஃபுல்லாக இந்த மாதிரி உட்காரணும். உட்கார்ந்தாதான் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ சப்போஸ் உங்களுக்கு இங்கே வலிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து நீங்கள் தலையணையை போட்டுக்கலாம். போட்டுட்டு அது மேலே வந்து நீங்கள் இப்படி உட்காந்துக்கோங்க. ஆனால் கொஞ்ச நாள் கழித்து வந்து நீங்கள் இப்படி இந்த மாதிரி உட்கார்ந்தாதான் உங்களுக்கு வந்து பலன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். இப்படி உட்காந்துடலாம். கைகள் வந்து சின்முத்திரையில் உட்காந்துக்கலாம். பத்மாசனா இருந்தாலும் சரி, சுக்காசனா இருந்தாலும் சரி, எந்த ஆசனங்கள் இருந்தாலும் சரி, நீங்கள் இப்போ கொஞ்சம் அமைதியாக உட்கார்ற மாதிரி இருந்தீங்கன்னா ரெண்டு சின்முத்திரையை வச்சுட்டு அமைதியாக வந்து உட்காந்துடலாம். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து சில வினாடிகள் தான் இருந்தோம். ஆனால் நம்ம உட்காரும் போது வந்து நீங்கள் முயற்சி பண்ணும்போது வந்து நிறைய நிறைய நிமிஷத்தில் வந்து உட்காரலாம். ஒரு 10 நிமிஷம் கூட உட்காரலாம். சப்போஸ் 10 நிமிஷம் உட்கார முடியலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் ஏதாவது சப்போர்ட் வச்சுட்டு நீங்கள் உட்காந்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு வேரியேஷன்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் மிடில் ஏஜ், அதாவது கொஞ்சம் வயசு பிள்ளைகளாக இருப்பாங்களே, அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒல்லியாக இருப்பாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் வெயிட் ஏறணுங்கிறதுக்காக நம்ம பார்ப்போம். அவங்களாம் வந்து இது தாராளமாக செய்யலாம். இப்போ பெரியவங்களாம் இருந்தால் அவங்க வெயிட் இறக்கணுங்கிற மாதிரி பார்ப்பாங்க. அவங்களாம் வந்து இந்த ஆசனம் தவிர்க்கலாம். ரொம்ப பெரியவங்க வயசானவங்களாம் இதை செய்ய வேணாம். ஏன்னா மூட்டு வலியெல்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து செய்ய வேண்டாம். இப்போது இந்த வஜ்ராசனாலே வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பின்னாடி வந்து படுக்க போகிறோம்.
அது என்ன பண்ணுறோன்னா கொஞ்சம் இப்படி தளர்த்திட்டு உங்கள் எல்போ இப்படி கீழே வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி படுத்துக்கலாம். படுத்துட்டு கைகள் வந்து இப்படி மேலே வந்து வச்சிடலாம். இல்லைன்னா இப்படி கட்டி வைக்கலாம். அது இந்த கை பொசிஷன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, இப்படி படுத்துடலாம். சில வினாடிகள் இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். நீங்கள் அப்படியே எழுந்துக்க முடிஞ்சாலும் எழுந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கால்களை வந்து இப்படி எடுத்துறதுனாலும் எடுத்துடலாம். உங்களுக்கு அது எப்படி வசதி வருதோ அதை பார்த்துக்கோங்க. ஆழ்ந்த மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து வஜ்ராசனா பார்த்தோம், அதில் வந்து ஒரு வேரியேஷன் பார்த்தோம். இப்போ அடுத்தது வந்து சக்ராசனா வந்து பண்ண போகிறோம். இதுவெல்லாம் பசங்களுக்காக பண்ணுறோம். இந்த டீனேஜ் பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கும் இல்லை குழந்தைங்களுக்கும் பார்க்கலாம். இப்போது சக்ராசனம் எப்படி பண்ண போகிறோன்னா, காலை மடக்கி வச்சுக்கோங்க. கைகள் ரெண்டும் வந்து நல்லா அழுத்தி வச்சுக்கோங்க. இப்போது இடுப்பை தூக்கிட்டு உடம்ப கொஞ்சம் இப்படி முன்னோக்கி வச்சுட்டு அப்புறம் அப்படியே இப்படி தூக்கிடலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். தளர்த்தும் போது தலை ஃபஸ்ட்டு கீழே வச்சுட்டு அதுக்கப்புறம் இடுப்பு கீழே வைக்கணும். கால்கள் நீட்டி தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே கொஞ்சம் எழுந்துக்கலாம். இப்போது வஜ்ராசனால வந்து பின்னோக்கி அப்படியே படுத்தோம். அது இப்போ சக்கராசனம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம முன்னோக்கி படுக்கிற மாதிரி பார்க்கணும். அது பாலாசனாவும் இருக்கலாம், இல்லைன்னா வந்து நீங்கள் பாலாசனானா சைல்ட் போஸ் இருக்கலாம், அது மாதிரியே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா சுக்காசனம் வச்சுட்டு அப்படியே ஃபார்வர்ட் பெண்டும் பண்ணலாம். எது வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லை பச்சி மோட்டாசனா ஏதோ ஒன்று பண்ணணும். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ நம்ம ஆசனங்கள்லாம் பார்த்துட்டு இருந்தோம். இந்த ஆசனங்கள்லாம் பண்ணால் நமக்கு எப்படி வெயிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்து டவுட் இருக்கலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மசில் வந்து நல்லா வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். கூடவே நம்ம டயட்டோடு சேர்த்து எடுத்து பண்ணும்போது அந்த மசில்ஸ் வந்து நல்லாவே வந்து இன்க்ரீஸ் கொடுக்கும். சில பேருக்கு வந்து பார்ப்பாங்க வந்து வெயிட் எப்படி குறைக்கிறதுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் ஏறாமே இருக்கும். அது எப்படி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து நம்ம இந்த ஆசனாஸ் எல்லாம் பார்த்தோம். இந்த ஆசனங்களை வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே அவங்களோட தாய்மொழி அளவுக்கு இங்கிலீஷையும் பேசணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும். ஸோ அந்த ஆசையை நிறைவேற்றுறதுக்கான ஒரு செக்மெண்ட் தான் நம்மளோட இந்த English ல பேசலாம் செக்மெண்ட். இவர் இன்னைக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில என்ன பார்ப்போம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னது ரீகாலேஜன் இல்லையா, நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோன்ற ஒரு சின்ன நினைவூட்டல். ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. அதாவது முடிஞ்ச ஒரு விஷயத்த எப்படி கரெக்டாக கம்யூனிகேட் பண்ணலாம், அதுவும் பாசிட்டிவ்ல, நெகட்டிவ்ல, இன்ட்ராகேட்டிவ்ல, அந்த மாதிரி பிரிச்சு பிரிச்சு எப்படி கம்யூனிகேட் பண்ணலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம பேசுறோம் அப்படின்னாலே என்ன இருக்கும், நம்ம கிட்ட பாசிட்டிவாகவும் பேசுவோம், நெகட்டிவா. அதாவது நெகட்டிவானா வந்து ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு பேச மாட்டோம், நான் இது பண்ணலை, இதை செய்யலை அப்படின்ற ஒரு எக்ஸ்கியூஸா கூட நம்ம சொல்லலாம் இல்லையா. ஸோ அப்படி சொல்றது. அதே மாதிரி கேள்விகளாகவும் கண்டிப்பா இருக்கும். ஸோ அப்படி இந்த மாதிரி 3 பார்ட்ஸ் இருக்கும்போது நம்ம எக்ஸ்க்ளூசிவா எதை பத்தி பார்த்துட்டு இருக்கோம், இப்போ நெகட்டிவ் பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதாவது நெகட்டிவ்ல நமக்கு எப்படி டிஃப்ரெண்டா சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலான்னு, என்ன சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணாலும் நமக்கு யார் வேணும், ஆக்ஷன் வேர்ப், செயல் வார்த்தைகள்ன்றது இருக்கணும் இல்லையா. நீங்க என்ன செயலை செய்றீங்க, என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தால்தான் அந்த வாக்கியத்தை கரெக்டா அமைக்க முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நான் டெய்லி ஒரு கிளாஸ்ல டெய்லி உங்களுக்காக ஒரு ஒரு ஆக்ஷன் வேர்ப் கொண்டு வந்துட்டு இருக்கேன். இன்னைக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப் வச்சிருக்கேன். அந்த ஆக்ஷன் வேர்ப் வச்சு எப்படி சென்டென்ஸை ஃப்ரேம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி V1, V2, V3 அப்படிங்கிற ஒரு பிரிவினைகளை கரெக்டா புரிஞ்சுக்கோங்க. அதோடைய தமிழாக்கத்தையும் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க யார்கிட்டயும் ஒரு ஹெல்ப் கேட்கணுன்ற அவசியம் இல்லாம நீங்களே பேசவோ இல்லை எழுதவோ ட்ரை பண்ணலாம். ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் உங்களுக்கு நான் என்ன வச்சிருக்கேன், அதை எப்படி பிரிச்சு எழுதலான்றதையும் நான் சொல்லி தருவாங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். அதுல நம்ம எக்ஸ்க்ளூசிவா பார்க்கறது நெகட்டிவ் ஃபார்ம். ஸோ அதுல நமக்கு வேர்ப் ஃபார்ம் கேட்டகரியில வரும் V1, V2, V3 அப்படிங்கிறதுல. ஸோ இப்போ V1, V2, V3ன்னும் போது V1 வந்து எதை இண்டிகேட் பண்ணுது, ப்ரெசன்ட் அப்படிங்கிறத இண்டிகேட் பண்ணுது. V2ங்கிறது வந்து பாஸ்ட்டை இண்டிகேட் பண்ணும். V3 வந்து உங்களுக்கு என்ன வரும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அப்படிங்கிறது. அதாவது நிகழ்ல ஒண்ணு என்ன நடக்குது, இறந்த காலம்ல என்ன நடந்து முடிஞ்சிருக்கு, பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் அந்த விஷயம் நடந்து முடிஞ்சதை எப்படி தெரிவிக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ அப்படி இருக்கும்போது நான் உங்களுக்கு V1ல என்ன வார்த்தை வச்சிருக்கேன்னா நோட் அப்படின்றத வச்சிருக்கேன். ஜென்ரலா இந்த நோட்டுங்கிறது நம்ம என்ன சொல்லுவோம், நம்ம எழுதக்கூடியதை தான் நம்ம சொல்லுவோம். நோட் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து ரூல்டு நோட்டு, அன்ரூல்டு நோட் அந்த மாதிரி சொல்லலாம். ஆனா இங்க வந்து நம்ம நோட் அப்படிங்கறத எங்க சொல்றோம் அப்படின்னா ஒரு குறிப்பு அப்படிங்கிறது தான். ஸோ நோட் அப்படிங்கிறது என்னன்னா குறிப்பு. ஸோ குறிப்பு அப்படிங்கிறது என்னன்னா யாரோ ஒருத்தர் நமக்கு ஏதோ ஒன்று சொல்றாங்கன்னா அதை நம்ம என்ன வச்சுப்போம், எழுதி வச்சுப்போம் இல்லையா. ஒரு சின்னதாக ஹிண்ட் நோட்டு மாதிரி போட்டு எழுதிப்போம். அதுதான் என்னதுன்னா நோட் அப்படிங்கிறது. ஆக்சுவலா நோட்டுங்கிறது நம்மளுடைய நோட் புக்ஸ் தான். பட் இருந்தாலும் இந்த நோட் அப்படிங்கிறது குறிப்பு அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஷனலா சொல்லலாம். நீங்க ஒரு மீட்டிங் பாயிண்ட் எழுதுறீங்க, இல்லை யாருக்காவது ஒரு rule and regulation, terms and conditions கொடுக்குறீங்கன்னா கூட கீழே என்ன பண்ணுவாங்க, நோட் அதாவது குறிப்பு அப்படின்னு கொடுத்து ஒரு 4-5 பாயிண்ட் போடுவாங்க. ஸோ அந்த வேர்ப் தான் இங்க இருக்கிறது. இதுவே V2 and V3ல என்ன சொல்றாங்க அப்படின்னா நோட்டட்.
ஸோ நோட்டட் அப்படிங்கிறது வந்து என்னன்னா குறிப்பிட்டார் அப்படிங்கிற மாதிரி வரும். ஸோ குறிப்பிட்டார் அப்படிங்கிறது வரும். இப்போ யாராவது நமக்கு ஒரு ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறாங்க, இல்லைன்னா நமக்கு வந்து யாராவது ஒரு மெசேஜை கம்யூனிகேட் பண்றாங்க, லைக் உங்களுக்கு ஸ்கெடியூல் நாளைக்கு இருக்கு, இல்லை நாங்கள் நாளைக்கு உங்களை மீட் பண்றோம், இல்லை we have meeting on tomorrow அப்படின்னு அனுப்புறாங்கன்னா சிம்பிளாக நான் வந்து அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நோட்டட் அப்படிங்கிறத நீங்க போடலாம். ஸோ நோட்டட் அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் அப்போ பார்த்துட்டேன், நான் குறிப்பிட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நீங்க என்ன பண்ண, ரொம்ப அழகாக ஷார்ட்டாக ஒரு மெசேஜ் நோட்டட் அப்படின்றத கொடுக்கலாம். ஸோ அப்போ நோட்னா குறிப்பு, குறிப்பு அப்படிங்கிறது, நோட்டட் அப்படிங்கிறது குறிப்பிட்டார் அப்படிங்கிறது. இதை நம்ம எப்படி வந்து சென்டென்ஸ்ல எழுதலாம்னு பார்க்கலாம். ஸோ சென்டென்ஸ்ல எழுதுறதுக்கு நமக்கு என்ன வேணும்? ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் வேணும் இல்லையா? ஸோ நம்ம கிட்ட ஆல்ரெடி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. I, we, you, he, she, they இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்களை தவிர வேற யார் இருக்காங்க நம்ம கிட்ட? நேமிங் கேட்டகரிஸும் இருக்காங்க. அதாவது நேமிங் பர்சன்ஸ், நேம்ஸ் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதும் யூஸ் பண்ணலாம். இதை தவிர வேற என்ன பண்ணலாம்? ப்ரோனவுன்ஸும் யூஸ் பண்ணலாம். My friend, my brother, my father, அது மாதிரி ப்ரோனவுன்ஸும் யூஸ் பண்ணலாம். ஸோ நமக்கு ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் கேட்டகரி கரெக்டாக தெரிஞ்சிருச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட் வரும்போது ஏவி. ஸோ ஏவிங்கிறது என்ன ஸ்டாண்ட்ஸ் ஃபார்? ஆக்சிலரி வேர்ப் இல்லையா? ஸோ பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு நமக்கு ரூல் வேணும். ஸோ அதுக்கு ஆக்சிலரி வேர்ப் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ ஆக்சிலரி வேர்ப் வந்து நம்ம கிட்ட நிறைய ஆக்சிலரி வேர்ப்ஸ் இருக்கு. ஆனால் நம்ம பாஸ்ட் அதுலேயும் பர்ஃபெக்ட்டுங்கிறதுனால ஹேடுங்கிறத மட்டும்தான் இந்த ரூல்ல எடுக்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பார்க்கறது என்னது? நெகட்டிவ் இல்லையா? நெகட்டிவ்னும் போது நம்ம என்ன கொடுப்பாங்க? நாட் அப்படிங்கிறதான் கொடுப்பாங்க. ஸோ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஆக்சிலரி வேர்பு, ஒரு நெகட்டிவ் தெரிஞ்சிருச்சு. இது கொடுத்த ரூல் ஆஃப் டு ஆட், இந்த ரூல் என்ன ஆட் பண்ணணும்? V3 அப்படிங்கிறத ஆட் பண்ணணும். ஸோ அப்போ V3 add பண்ணுறது என்னது? V3ல வந்து which gets into PP இல்லையா? Past participle. அப்போ பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஆட் பண்ணியாச்சு. அப்போ நமக்கு ஒரு பர்ஃபெக்ட் ரூல் ஃப்ரேம் ஆயிடுச்சு. ஒரு சப்ஜெக்ட் அண்ட் ஒரு ஹேடு, ஒரு நெகட்டிவ், ஒரு பிபி பாஸ்ட் பார்ட்டிசிபிள் ஃப்ரேம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்? எழுத போறோம். எக்ஸாம்பிள் எழுத போறோம். என்ன எக்ஸாம்பிள் எழுதலாம்? நம்ம நேமிங் பர்சன்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து நமக்கு சப்ஜெக்டும் யூஸ் பண்ணலாம். ஸோ நான் என்ன பண்றேன், இப்போதைக்கு ஃபர்ஸ்ட் ஒரு சென்டென்ஸ் சப்ஜெக்ட் எழுதுறேன். She had not என்ன பண்ணல? பிபி என்னது? நோட்டட், நோட் பண்ணல. எதை நோட் பண்ணல? She had not noted her, அவளுடைய மீட்டிங் கீ ஜிஸ்ட், கீ ஜிஸ்ட்னு சொல்லலாம், இல்லை கீ பாயிண்ட்ஸ்னு சொல்லலாம். ஸோ அதாவது என்னன்னா ஷீ அவ, ஓகே, ஷீங்கிறது which indicates அவள் இல்லையா? அவள் வந்து என்ன பண்றா? அவளுடைய அப்படின்னு எழுதுறோம். ஏன் அவளுடையன்னு எழுதுறோம்? இந்த இடத்துல கண்டினியூவேஷன்ஸ் இருக்கு. ஸோ அதனால இன்கேஸ் இந்த கண்டினியூவேஷன்ஸ் எதுவுமே இல்லை, ஷீ மட்டும் இருக்குன்னா நம்ம என்ன இண்டிகேட் பண்ணலாம்? அவள்னு சொல்லலாம். இங்க இருக்கிறதுனால அவளுடைய, ஓகே, என்ன பண்ணல? Her meeting key point gist அப்படிங்கிறது தான். அப்ப ஹர்ங்கிறது யாரை குறிக்குது? ஷீ, இவங்களை குறிக்குது. அப்ப ஷீங்கிறது சப்ஜெக்ட் ரோலை பிளே பண்ணும்போது ஹருங்கிறது இன்டைரக்டா ஒரு ஆப்ஜெக்ட் ரோல்.
எதிர்மறையான ஒரு ஆப்ஜெக்ட் ரோலை பிளே பண்ணும். அதுதான் ஹேட் அப்படிங்கிறது. அப்போ அவ வந்து என்ன பண்ண, அவளுடைய மீட்டிங் கீ ஜிஸ்ட்டை வந்து நோட் பண்ணல. ஜிஸ்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத மீட்டிங் ஜிஸ்ட்னு சொல்றது. அப்போ சின்ன சின்ன பாயிண்ட்ஸை வந்து அவங்க என்ன பண்ணல, நோட் பண்ணல அப்படிங்கிறதா. அப்ப அவளுடைய மீட்டிங் ஜிஸ்ட், மீட்டிங்ன்றது என்ன சொல்லலாம், ஒரு காமனான ஒரு பேசுற இடங்கள் தான் சொல்றது. நம்மளுடைய கீ பாயிண்ட்ஸ், நாலேஜ் ஷேரிங் இல்லையா? ஸோ அந்த நாலேஜ் ஷேரிங் அவ என்ன பண்ணல, குறிப்பிடவில்லை அப்படிங்கிறது. நம்ம இங்க குறிப்பிட்டார் சொல்லியிருக்கோம், எங்க நோட்டட்ன்ற இடத்துல குறிப்பிட்டார் சொல்லியிருக்கோம். ஆனா இங்க வரும்போது என்ன சொல்றோம், குறிப்பிடவில்லை அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லுவோம். ஏன் அப்படின்னா இங்க நாட் இருக்கிறதால குறிப்பிடவில்லைன்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஜிஸ்டுக்கு வந்து இன்னும் எக்ஸாம்பிளா சொன்னா சின்ன சின்ன பொருட்களை தான் ஜிஸ்ட்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயங்கள் நிறைய இது ஜிஸ்ட்னு சொல்ல மாட்டாங்க, சின்ன சின்னதா கொடுத்துருவாங்க. இதை வச்சு நீ வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ணி கொண்டு வாங்கன்றதுதான் ஜிஸ்ட்டுங்கிற வார்த்தை. ஸோ இந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துங்க அடிக்கடி. கீ பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லலாம், பட் கீ பாயிண்ட்ஸ்ங்கிறது ரெகுலரான ஒன்று. கீ ஜிஸ்ட்னு சொல்லும் போது அது உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அதனால யூஸ் this. And இந்த நோட் அண்ட் நோட்டடை யூஸ் பண்ணி நீங்க சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்க. இன்னைக்கான ஹோம்ஒர்க்கை ஒரு 5 to 10 sentences எடுத்து ஃப்ரேம் பண்ணி எழுதுங்க, பேசவும் செய்யுங்க. ஞாபகமா யாராவது உங்ககிட்ட ஒரு முக்கியமான ப்ரொஃபஷனலான ஒரு மெசேஜை கன்வே பண்ணாங்கன்னா சிம்பிளா என்ன சொல்லலாம், நோட்டட் மேம் இல்ல நோட்டட் சார் அப்படிங்கிறத கூட நீங்க ஈஸியா சொல்லலாம். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் டிஃப்ரெண்டான நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்றைக்கும் நம்முடைய தெரிந்து கொள்ளும் நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு உங்கள் பாடி ஹைட்ரேட்டடாக இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்களே ஒரு டர்கர் டெஸ்ட் அப்படின்ற ஒன்றை பண்ணலாம். என்னென்னா, ஹைட்ரேஷன் டர்கர் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த விரல் இருக்கு இல்லையா, அந்த விரலில் சென்ட்ரல் பாயிண்ட் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட்டை நீங்கள் இப்படி பிடிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப ஸ்பீடாக உள்ளே போயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னா, பொசிஷன் ஆயிடுச்சு அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஹைட்ரேட்டடாக இருக்கீங்கன்னு அர்த்தம். அதுவே ரொம்ப ஸ்லோவாக போய் அந்த இடத்துல பொசிஷன் பிளேஸ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டீஹைட்ரேட்டடாக இருக்கீங்க, உங்களுக்கு இன்னுமே தண்ணி பத்தலை அப்படின்னு அர்த்தம். ஸோ இது உண்மைதானா அப்படின்னு பார்த்தா நிஜமாவே இந்த டெஸ்டெல்லாம் எடுத்து பாடி டீஹைட்ரேட்டடாக ஹைட்ரேட்டடானு செக்கும் பண்ணியிருக்காங்க. அது உண்மையாக தான் காமிச்சிருக்கான். சாப்பிட்டதுக்கு அப்புறமா, நல்லா சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்லா ஒரு ஏப்பம் வரும். ஆடடா, இது வந்து பப்ளிக்கில் பார்க்கும்போது ரொம்ப பேடாக இருக்குமே அப்படின்ற மாதிரி நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. ஆனால் அதை விடுறது தப்பே கிடையாது. ஏன்னா அதை விட்டு தான் ஆகணும். நம்ம வயிறு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எம்டியாக இருந்திருக்கும் இல்லையா, அந்த டைமில் நல்லா ஏர் ஃப்ளோலாம் உள்ளே நடந்து அப்படியே கன்ஜஸ்டடாக உட்காந்துட்டு இருக்கோம். அந்த டைமில் நீங்கள் சாப்பாடு போடும்போது கொஞ்சம் கொஞ்சமாக ஏர் மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அண்ட் நீங்கள் அதை ரிலீஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருப்பீங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு அப்புறமா நீங்கள் கண்டிப்பாக அந்த ஏப்பத்தை வெளியே விட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கண்ட்ரோலே பண்ணக்கூடாது. ஸோ இதை ரெகுலராக ஒன்றும் எல்லாருமே பண்ணுறது கிடையாது. ஒரு சில பேர் சின்ன வயசுலேருந்தே கண்ட்ரோல் பண்ணதுனால அவங்களுக்கு வரவே வராது. பட் வரவங்கெல்லாம் கண்டிப்பாக இதை கண்ட்ரோலே பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான் ரிசர்ச் பண்ணுறவங்களும் சொல்கிறாங்க. நகம் கடிக்கிறது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய பேட் பாக்டீரியாலாம் நம்மளுடைய உடம்புக்குள்ளே போனால் வயிற்றுக்குள்ளே பிரச்சனை பண்ணிடும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நெயில் டைஜஷன் ஆகிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நெயில் நம்ம கடிச்சிக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுடைய இம்யூனிட்டி பவர் அதிகமாகுமா? என்னப்பா அது புதுசாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஹைஜீனாக இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கடிக்கலாமா? யார் ஹைஜீன் எப்படி கண்டுபிடிக்க? சரி, அவங்கெல்லாம் கடிச்சாங்க அப்படின்னா அவங்களுடைய ஒயிட் பிளட் செல்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா நம்ம நகத்தில் இருக்கக்கூடிய அந்த டஸ்ட், அதாவது அழுக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாலாம் அதை ஸ்டிமுலேட் பண்ணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையா அப்படின்றது உங்களுக்கு டவுட்டாக இருக்கலாம். அதான் நான் சொன்னேன், ஹைஜீனாக இருக்கிறவங்க நகத்தை கடிக்கலாமா, அதை நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஃபேக் டீ பவுடர், நம்ம டீ தூள்னு நினச்சி குடிச்சிட்டு இருக்கக்கூடிய நிறைய டீ பவுடரு, அது டீ பவுடரே கிடையாது, முந்திரி கொட்டை. அதாவது இந்த கேஷ்யூவில் இருக்கக்கூடிய ஷெல் இருக்கு இல்லையா, அந்த ஷெல்லை பொடியாக்கி டீ தூளோட மிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இது உண்மைதானா அப்படின்னு பார்த்தா எஸ், அடல்ட்ரேட்டட் டீ தூள் பவுடரை 1.5 டன்னு கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்லேருந்து எடுத்திருக்காங்க. ஸோ இப்படிலாம் பார்க்கும்போது நிஜமாவே டீ பவுடரில் இந்த மாதிரியான மிக்சர்லாம் நடக்குது. ஏன்னா ஃபுல்லாகவே டீ இலையை போட்டு அரைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப காஸ்ட்டாக இருக்கும். இப்போ நிறைய பேர் டீ குடிக்கிறாங்க. அதுவும் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டிலாம் எடுத்துக்காங்க, ஒரு நாளைக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, டீ கண்டிப்பாக வேணும். இப்படி டீ தூள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப காஸ்ட்டு அதிகமாக வச்சோம் அப்படின்னா வாங்க மாட்டாங்க. அப்படின்னால காஸ்ட் எஃபிஷியன்ட் பண்ணுன்றதுனால நிறைய டீ கம்பெனி பவுடர்ஸ் இந்த மாதிரி பண்ணுறாங்க. அதுக்குன்னு எல்லாமே அப்படி கிடையாது, ஒரு சிலது மட்டும்தான் இப்படி. நிறைய டீ கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ரொம்ப தரமான பவுடர்ஸ்லாம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. எல்லா நாளுக்குள்ளுமே ஒரு சிறப்பான விஷயம் ஒளிஞ்சிட்டு இருக்கும். அந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வர்றது தான் இந்த செக்மெண்ட். இன்னைக்கு டேவோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 14ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 14 என்ன அப்படின்னா, மிகச்சிறந்த பாடலாசிரியரான நா. முத்துக்குமார் அவர்களுடைய நினைவு தினம். ஆகஸ்ட் 14ஆம் நாள் 2016ஆம் ஆண்டு அவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. நா. முத்துக்குமார் அவரோடு வந்து பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லும்போது தங்க மீன்கள் சைவம் படத்திற்காக அவர் தேசிய விருதை பெற்றிருக்கிறார். கஜினி வெயில் அயன் படத்திற்காக அவர் சிறந்த பாடலாசிரியருக்கான விருதையும் பெற்றிருக்கிறாருங்க. அதாவது இன்று பல பாடலாசிரியர்கள் வந்து எனக்கு இந்த மாதிரி லொக்கேஷன் கொடுத்தாதான் நான் பாட்டு எழுதுவேன், இது மாதிரியான இடத்துல தான் நான் பாட்டு எழுதுவேன் அப்படிங்கிற பல நாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நா. முத்துக்குமார் அவர்கள் எந்த இடத்திலிருந்து வேண்டுமானாலும் பாடல் எழுதுவாருங்க. அதுக்கு உதாரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைநகரம் படத்துக்காக வந்து அங்கே கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்காங்க. அப்போ அந்த ஏதோ நினைக்கிறேன் பாட்டை வந்து ஃபோன்லேயே அந்த டியூனை கேட்டு அந்த பாட்டை எழுதினாராங்க நா. முத்துக்குமார் அவர்கள். அதே மாதிரி தோதா அக்பர் அந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெப்கேம் மூலியமாகவே இன்ட்ராக்ஷன்ஸ்லேயே வச்சுட்டு எல்லா பாட்டையும் வந்து அவர் எழுதி முடிச்சாராங்க. அதே மாதிரி வாமனன் படத்தில் வந்து பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பாடலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த பாடல் பதிவுக்கான அந்த பாடலாசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாட வருபவர் வந்து டிலே ஆயிடுச்சுங்க. இவர் என்ன பண்ணார், சரி இன்னைக்கு வரல போல, சரி நாளைக்கு வச்சுருப்பாங்க, நாளான்னைக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா அவர் வந்துட்டாரு, நீங்கள் எனக்கு இமீடியட்டாக நீங்கள் எங்களுக்கு பாட்டு எழுதி கொடுங்கன்னு அவர் சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா 3. இவர் உடனே 5 மணிக்கு ஷூட்டிங், அந்த பாடல் பதிவு வந்து நடக்க போகுது. அப்போ உடனே இவர் என்ன பண்ணாராம் அப்படின்னா காரில் போகும்போது யுவனோடையும் இயக்குனரோடையும் காரில் போயிட்டு இருக்கும்போது அந்த சுச்சுவேஷன் அந்த இதை டியூனை கேட்டுட்டு அந்த பாட்டை எழுதி கொடுத்தாராங்க. இப்படி புகழ்பெற்ற பல பாடல்களை நமக்கெல்லாம் அவர் வந்து எழுதி கொடுத்துருக்காருங்க. இவருடைய அந்த சில படைப்புகளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆனா ஆவண்ணா அந்த படைப்பு வந்து பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற படைப்புகளாக அமைந்ததுங்க. அதே மாதிரி பல கவிதை தொகுப்புகளை வந்து எழுதி கொடுத்துருக்காருங்க. அதே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடல் வரிகளும் பார்த்தீங்கன்னா இப்போ பல்லேலக்கா பல்லேலக்கா, ஒரு சொல் ஒரு கண்ணாடி போன்ற ஒவ்வொரு பாடல்களுமே இப்போ வந்து நமக்கு இது போன்ற பாடலாசிரியர் பாடல் வரிகள் நமக்கு கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்க காலகட்டமாக இருக்கிறதுங்க. இவருடைய ஒவ்வொரு வார்த்தைகள், அதாவது துயரமாக இருக்கட்டும், சோகமாக இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு வாஞ்சையாக இருக்கட்டும், ஒரு காதலாக சொல்கிறதா இருக்கட்டும், இப்படி எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலுமே அதற்கு சரியான பாடல்கள் வந்து நா முத்துக்குமார் வந்து உடைய பாடல்கள் மிகச் சிறப்பாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாதுங்க. அதே மாதிரி சந்திரமுகி படம், தூள் போன்ற பல வெற்றி படங்களுக்கு வந்து இவர் பாடல்களை வந்து நா முத்துக்குமார் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அயன் படத்தில் வந்து பாடலாசிரியர் விருதையும் வந்து பெற்றிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற பாடலாசிரியர் நா முத்துக்குமார் இன்றளவும் நம்மிடையே இல்லை என்று சொன்னாலும் அவருடைய பாடல்கள் நம்முடைய காதுகளில் ரீங்காரமாக கேட்டுக்கொண்டிருப்பது என்பதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஃபைனலி நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.